S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். முதலாவதாக நாம் செம்புத்து செவலை நிறம் கொண்ட ஒரு அழகான ஜெர்சி மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு ஒரு பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவுக்கு நல்ல மடி இறங்க எடுக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு பதினைந்து நாள் டைம் இருக்குங்க. பை லூஸ் அப்படியே இருக்குதுங்க. மடி இன்னும் எடுக்க ஆரம்பிக்கல. இன்னும் பதினைந்து நாளில் நல்ல பெருத்த மடியாக எடுக்கும். பார்க்கவே நல்லா செம்மையாக இருக்கும் அப்படின்றாங்க. சரி, இந்த மாட்டோட கறவை திறன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் போன ஈத்து கறந்த மாடு இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ மடி நல்லா பெருத்த மடியாக இருக்கும். பதினைந்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குங்க. அதே போல் நாலு காம்பும் பூ காம்பு தான். மாடு ரொம்ப சாதுவான மாடு. யார் வேணால் கறவை பிடிச்சிக்கலாம். நல்ல குணமான மாடாக இருக்கும். நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலு காம்புலேயும் நல்ல பால் வருது. அதே போல் கிளி கொம்பில் குட்டம் மூஞ்சில் அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பார்க்க உடச்சலாக இருந்தாலும் நல்ல பால் மாடாகவே அமைஞ்சிருக்கும். சொன்ன பால் கண்டிப்பாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. குழந்தைங்க பெருங்காரம்னா பிடிச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சல் குணம் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை வந்து மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலி மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையும் நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் மொத்தம் ரெண்டு சினை மாடுகளுங்க. மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துட்டீங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு மாடு ஜோடியாக எடுக்கிறதாலும் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல அரிதான கலரில் அருமையான ஒரு செவலை சட்டை கிடாரிங்க. ஒரு சார கலரில் இருக்குங்க. அதை புளி சார கலரு, மூன்று கலர் கலந்த மாதிரி இருக்குது. இந்த பிளாக்கு, ஒயிட்டு, செவலை இது எல்லாமே கலந்தா போல் இருக்குது. நல்ல கலர் பேட்ச் மாடு. இந்த கலர் பேட்சில் நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுறாங்க. ரொம்ப ரேரான கலரு. இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தில் ஒரு மாடு தான் வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் டு பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, போன ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் கறந்த மாடு.
இந்த மூன்றாம் நீத்துக்கு ஒரு நாளைக்கு பதினைந்துலேருந்து பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஆஷ் கொம்பில், நல்ல முகலட்சணத்தில், நல்ல இதுவும் ஒரு கிளி கொம்பு மாதிரி தான். நல்ல ஆஷ் கொம்பில் சூப்பராக இருக்குது மாடு பார்க்க. கலர் பேட்சும் நல்ல கலரு, நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் இந்த மாட்டை க இந்த கலர் விரும்புகிறீங்க, இதோட கறவைத்திறன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ உங்களுக்கு நியர்பையில் இருக்குது அப்படின்னாலும் இந்த மாட்டை நீங்கள் போய் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ நல்ல தரமான மாடாகவே அமைஞ்சிருக்கு. ஒரு பதினாறு லிட்டர் கறவை இந்த மூணாணியத்தில் கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மடி கலரும் நல்ல அருமையான கலருங்க. இந்த ரெட்டை நிறம் கொண்ட மாடு. ஸோ இந்த ரோஸ் கலர் காம்பு நல்ல அருமையான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு பதினாறு லிட்டர் கறவை திறன் கொண்ட அழகிய ஒரு ஜெர்சி மாடு. சரி, இந்த மாட்டோட பல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரைக்கடை பல்லில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா டாப்பாக எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு எங்கே இருக்குன்றது திரும்பவும் பார்த்துடலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட அம்சா ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த அம்சா ஃபார்ம் பண்ணையிலேருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். ஒரு பத்தாயிரரூவா அட்வான்ஸ் போட்டிங்க அப்படின்னா எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணிவிட்டு மீதி பேமெண்ட்டையும் வாங்கிக்கலான்றாங்க. ஜோடி மாடாக எடுக்கிறவங்களுக்கு வண்டி வாடகையில் தாராளமாக மிச்சம் பண்ணிக்கலாம். மாட்டை நேரில் வந்து பார்த்து உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் பிக்கப் பண்ணிக்கிறதாலும் பிக்கப் பண்ணிக்கலாம். நன்றி.